ஒருத்தர் பல மொழியும் தெரிஞ்சவர், மொழிகளை ஆய்வு பண்றதுக்கு படிச்சுக்கிட்டே இருக்கார்.
சரி.
வீட்டில் உட்காந்து எல்லா மொழியும் படிக்கிறார். தமிழ், ஆங்கிலம், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு, என்னென்ன இருக்கோ அத்தனை தேடி தேடி படிக்கிறாரு. படிச்சவரை வீட்டுக்காரம்மா கேட்குது, ஏய்யா வேலை பொழப்பத்து இதே படிச்சா சோத்துக்கு என்ன பண்றது, சோறு முக்கியம் இல்லையா, புள்ள ஊட்டியை வச்சுக்கிட்டு குடும்ப வறுமையில் இருக்கேன்னு திட்டினா அந்த அம்மா.
அதானே
அவர் சொன்னாரு, அப்படிலாம் நினைக்காதம்மா, மொழி ரொம்ப முக்கியம், மொழி உணர்வு நமக்கு இருக்கணும். மொழியை இழந்துட்டோம்னா இனத்தை இழந்துருவோம், இனத்தை இழந்து விட்டால் இந்த நாட்டை இழந்துருவோம், வளத்தை இழந்துருவோம், அப்புறம் சொந்த நாட்டில் அகதிகளாக வாழணும், கையேந்திர நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்க அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தமாக சொன்னார். கேட்டுட்டு சொன்ன அந்த அம்மா, சரி சரி நல்லா படிங்க, நேரம் இல்லாமல் ஓய்வு இல்லாமல் நீங்களே படிங்க, படிச்சு என்னத்துக்காக போகுது, படிச்சு என்னத்துக்காக போகுது, இல்லை படிச்சு எந்த நாய் கேட்க போகுதுன்னா, படிச்சு எந்த நாய் கேட்க போகுதுன்னு அவர் கோவம் வந்துருச்சு. இப்படி மோசமான வார்த்தையை சொல்றாள், உன் கூட வாழ்க்கை வீணா போச்சு, இனிமே உன் கூட இருக்க மாட்டேன்னு ஊரு விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு, வேற நாட்டுக்கு போயிட்டார். நாட்டில் போய் தங்கி இருக்கிறாரு கொஞ்ச காலம், பல ஆண்டுகள். அங்கே இருந்த மொழிகள் எல்லாம் கத்துக்கிறாரு. இவருக்கு எல்லா மொழியும் தெரியும் என்பது அந்த நாட்டுக்குள்ள பல பேருக்கு பல விதமா தெரிய வந்துருச்சு. அப்படி இருக்கிற போது அந்த நாட்டுக்குள்ள பெரிய ஒரு குற்றச்சம்பவம் நடக்குது. எப்படி? அரசாங்க கருவூலத்தில் ஒரு 10-20 பேர் வந்து களவாண்டுக்கிட்டு திருடி போயிட்டாங்க. தப்பிச்சு திருடிக்கிட்டு தப்பிச்சு போனா காவல்துறைக்கு ஒரே தலைவலி, தடயத்தை கண்டுபிடிக்கணும்ல. ரொம்ப நேர்த்தியா தடயமே இல்லாம திருடி இருப்பாங்க இவ்வளவு இருக்கு. அவங்க திருடிட்டு போனவன் வந்தவல்ல ஒருத்தன் ஒரு நாயை கூட்டிட்டு வந்திருப்பான் போல. அந்த நாயை விட்டுட்டு அவசரத்துல அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க. நாய் இங்க சிக்கிருச்சு. இப்ப நாய் சிக்கின உடனேயே முதல்ல எந்த மொழியில வளர்க்கப்பட்டதுன்னு கண்டுபிடிக்கணும். எந்த பிராணியை யார் வளர்க்கிறார்களோ அந்த பிராணிக்கு அவர்கள் மொழி பரிச்சயமாகிவிடும். இது யதார்த்தம். பல மொழியும் தெரிஞ்ச ஒருத்தர் அங்க இருந்தாரா, அவரை கூட்டிட்டு போய், ஐயா இங்க வாங்க, இந்த தடயத்தை கண்டுபிடிக்கணும், நாய் மட்டும்தான் இருக்கு தடயம், இந்த நாய் எந்த மொழியில வளர்க்கப்பட்டது எப்படியாவது கண்டுபிடிங்க. அவர் ஒவ்வொரு மொழியா சொல்லி அந்த நாயை கூப்பிட்டாரு. ஒரு மொழியை சொல்லி கூப்பிடும் போது நாய் திரும்பி பார்க்குது, உடனே கிட்ட வருது, அதே மொழியில நாயை அரவணைக்கிறாரு. இப்ப காவல்துறைக்கு சிக்கல் தீர்ந்தது. இந்த மொழிக்காரர்கள் தான் இந்த நாயை வளர்த்திருக்கிறார்கள், அவர்கள் தான் திருட வந்திருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்து அந்த நாட்டில் போய் அவங்களை கொண்டு வந்து சிறையில் அடைச்சாச்சு. இப்ப கண்டுபிடிக்க காரணமா இருந்த அந்த மொழி பற்றாளர், அவருக்கு ஏதாவது சன்மானம் கொடுக்கணும்ல. உடனே அந்த அரசாங்கம் கேட்குது, என்ன வேணும், எங்க நாட்டில் குடியுரிமை வேணுமா, தர்றோம், வேண்டான்னாரு. பணம் வேணுமா, கோடி கோடியா தர்றோம், வேண்டாம். நிலவளம் வேணுமா, என்னதாயா வேணும், இவ்வளவு பெரிய நல்ல காரியத்தை பண்ணியிருக்கிறீங்களே. அவர் சொன்னார், எனக்கு ஒரு ஆசை இருக்கு, அதை மட்டும் செய்யுங்க. என்ன விருப்பம்? தயவு செய்து கோவிச்சுக்காம இந்த நாக்குட்டியை என்கிட்ட கொடுத்துருங்கன்னு கேட்டார். அவருக்கு ரொம்ப குழப்பம், நாய் எதுக்கே கேட்குற, அது களவாணி பயலுக வளர்த்த நாய், அதை கொண்டு போய் நீ என்ன செய்ய போற? இல்லையா, அந்த நாய் தான் வேணும். ஏன்? நான் இந்த மொழியெல்லாம் தேடி தேடி படித்தேன். இந்த மொழியெல்லாம் தேடி தேடி படிக்கிற போது என் வீட்டுக்காரம்மா கேட்டா, இதெல்லாம் படித்து எந்த நாய் கேட்க போகுதுன்னு கேட்டா, இந்த நாய் கேட்டுச்சுட்டின்னு அந்த நாய்கிட்ட கொண்டு போய் சொல்லணும், அதனால நாயை எனக்கிட்ட கொடுத்துருங்கன்னு.